வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு மக்களே. அதாவது பெண்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுமா? அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் தொடங்கி நடைபெற்று வருகிறது மக்களே. முதல் நாள் அன்று மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று கேள்விகள் நேரத்துடன் சட்டப்பேரவையில் தொடங்கியது மக்களே. பின்னர் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை மானிய கோரிக்கை மீதான விவகாரத்தில் சில முக்கியமான அறிவிப்புகள் அமைச்சர் கீதா ஜீவன் வெளியிட்டார் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அதன்படி சென்னை மாநகரத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் விதமாக பெண்களுக்கான சுய தொழில் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் விதமாக அரசு மானியமாக தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் இருநூறு பெண்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கி ரூபாய் இரண்டு கோடி செலவில் இருநூறு பிங்க் ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்பட்டது மக்களே. சமூக நலத்துறையின் மூலயமாக பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் பயன்பெறுவதற்காக வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகளில் ஒன்றான குடும்ப ஆண்டு வருமானம் உச்ச வரம்பு எழுபத்தி இரண்டாயிரத்திலிருந்து ரூபாய் ஒரு லட்சம் இருபதாயிரமாக உயர்த்தப்படும். கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இருநூறு பயனாளிகளுக்கு சுய தொழில் செய்த தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் ரூபாய் ஒரு கோடி மானியம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு மக்களே. திருவள்ளூர், கோயம்புத்தூர், திருப்பூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, மதுரை ஆகிய ஆறு மாவட்டங்களில் உள்ள ஆறு அரசு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் ரூபாய் ஒரு கோடியில் மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் ஐநூறு பயனாளிகளுக்கும் மேல் உள்ள நானூற்றி ஐம்பத்தி ஒரு பள்ளிகள் சத்துணவு மையங்களுக்கு ரூபாய் ஒன்பது கோடியில் முட்டை உரிப்பண்ணா இயந்திரங்கள் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி செலவில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு புதிய கைபேசிகள் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறாங்க. சென்னை, திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம், மதுரை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலயமாக இரவல் பெறுவோர்களின் மறுவாழ்வுக்கான இல்லங்கள் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பது கோடியில் அமைக்கப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பின்தொடருங்க.